முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை என்று ஆனாத ஞான புத்தியை கொடுத்ததும் எனும் பொது திருப்புகழை பார்க்க இருக்கிறோம். ஆதேச வாழ்வினில் பிரமித்து இளைத்து உயிர் அழியாது என்கிறார். ஆதேசம் என்றால் நிலையில்லாமை. ஆதேச வாழ்வு என்பதற்கு கர்ம ஆதாரமான காய வாழ்க்கை என்றும் பொருள் கொள்ளலாம். பிரமித்தல் என்றால் பொருள் அல்லாதவற்றை பொருள் என்று எண்ணி மருளுதல். அப்படி உயிர் என்னும் சுவாசம் அழியாமல் ஆசா பயோதியை கடக்க விட்டது. ஆசா என்றால் ஆசை, பய உததி பயோதி பயப்பிக்கும் கடல். எனவே ஆசை கடலை தாண்டும் ஆற்றலை தந்ததை மறக்க மாட்டேன். ஆசையின் வழியே பெருகி வரும் பிறவி கடல் எனப்படும், அதாவது மரணமில்லா பெருவாழ்வை அவர் அடைந்தார் என்று இதிலிருந்து அறிந்து கொள்ள வேண்டும். கந்தர் அனுபூதியிலே முதலில் பேராசை எனும் பிடியில் பிடிபட்டு ஓரா வினையேன் உணரத் தகுமோ என்ற வேண்டுகோளை வைத்தவர் இறுதியில் அதே அனுபூதியிலே ஆசா நிகடம் துகளாய் என பின் பேசா அனுபூதி பிறந்ததுவே என்கின்றார். இதிலிருந்து குகனை வேண்டினால் ஆசையாம் விலங்கை அறுத்தெறிந்து அனுபூதி நிலையை தருவார் என்று அறிந்து கொள்ள வேண்டும். இரண்டாம் பகுதியிலே வித்யுன்மாலி, தாரகாட்சன், கமலாட்சன் என்ற மூன்று அசுரர்கள் பொன், வெள்ளி, இரும்பு இவைகளால் ஆகிய திரிபுரங்கள் என்னும் பறக்கும் பட்டணங்களை கொண்டு அனைவரின் மேலே விழுந்து துன்புறுத்தினார்கள். அதனால் சிவபெருமான் அவர்களை எரித்த பொழுது சிவ வழிபாட்டால் மாளாது பிழைத்த மூவரில் இருவர் கோவில் காவலாளரானார்கள், மற்றவர் முழவு முழக்கும் பேற்றினை அடைந்தார் எனும் குறிப்பை இந்த பாடலிலே அருணகிரியார் குறிப்பிட்டிருக்கிறார். பாடலையும் குகஸ்ரீ ரசபதி ஐயா அவர்கள் வழங்கிய விளக்க உரையையும் பார்த்து பதிவை நிறைவு செய்வோம். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.
ஆனாத ஞான புத்தியை கொடுத்ததும் ஆனாத ஞான புத்தியை கொடுத்ததும் ஆராயும் நூல்களில் கருத்தளித்ததும் ஆராயும் நூல்களில் கருத்தளித்ததும் ஆதேச வாழ்வினி பிரமித்திழைத்து உயிர் அழியாதே. ஆதேச வாழ்வினி பிரமித்திழைத்து உயிர் அழியாதே. ஆஷாபயோதியை கடக்க விட்டதும் ஆசாபயோதியை கடக்க விட்டதும் வாசாம கோச்சரத்திருத்து விட்டதும் ஆபாதனே மிக பிரசித்தி பெற்று உலகேழும். ஆபாதனே மிக பிரசித்தி பெற்று உலகேழும். நாம அற்புத திருப்புகழ்
அற்புத திருப்புகழ்
தேனூர ஓதி எத்திசை புறத்திலும்
தேனூர ஓதி எத்திசை புறத்தினும்
ஏதேரு ராஜதத்தினை பணித்ததும் இடராழி.
ராஜதத்தினை பணித்ததும்
இடராழி. ஏறாத மாமலத்ரய குணத்ரய
ஏறாத மாமலத்ரய குணத்ரய
நானாவிகார புர்புத பிறப்பர
நானாவிகார புர்புத பிறப்பர
ஏதேமமாய் எனக்கனுக்கிரகித்ததும் மறவேனே. ஏதேமமாய் எனக்கனுக்கிரகித்ததும்
மறவேனே.
மாநாகனான் வலுப்புறத்து வக்கியோர்
மாநாகனான்
மாமேரு பூதரத்தனு பிடித்தொரு
மாமேரு பூதரத்தனு பிடித்தொரு
மாலாயவாளியை தொடுத்தரக்கரு ஒரு மூவர் தொடுத்தரக்கரு ஒரு மூவர் மாடாது பாதக புரத்ரயத்தவர்
மாலாது பாதக புரத்ரயத்தவர்
தூளாகவே முதற் சிரித்த வித்தகர்
தூளாகவே முதற் சிரித்த வித்தகர்
வாழ்வே வலாரி பெற்றெடுத்த கற்பக வனமேவும்
வித்தகர் வாழ்வே வலாரி பெற்றெடுத்த கற்பக
வனமேவும்
கற்பக வனமேவும்
நாயகா என துதித்த உத்தம
நாயகா என துதித்த உத்தம
வானாடர் வாழ விக்ரம திருக்கழல்
வானாடர் வாழ விக்ரம திருக்கடல்
சேராத சூரனை துணித்தடக்கிய மலை மோதி
சேராத சூரனை துணித்தடக்கிய
மலை மோதி சேராய சோரி புக்களக்க திட்டழ
சேராய சோரி புக்களக்க திட்டழ
மாறாணி சாச்சர குலத்தை இப்படி
மாறாணி சாச்சர குலத்தை இப்படி
சீராவினால் அறுத்தறுத்தொதுக்கிய பெருமாளே.
சீராவினால் அறுத்தறுத்தொதுக்கிய பெருமாளே.
யானாக நாம
அற்புத திருப்புகழ்
தேனூர ஓதி
எத்திசை புறத்தினும்
ஏடேவு ராஜதத்தினை பணித்தரும் இடராழி ஏறாத மாமலத்ரய குணத்ரய நானாவிகார புத்புத பிறப்பர ஏதமமாய் எனக்கனுகிரகித்ததும் மரமே சீராவினால் அறுத்தறுத்தொதுக்கிய
ஆனாத ஞான புத்தியை கொடுத்ததும் என்றும் கெடாத ஞான அறிவை கொடுத்ததையும் ஆராயு நூல்களில் கருத்து அளித்ததும் அறிய வேண்டிய நூல்களில் ஆராயும் கருத்தை கொடுத்ததையும் ஆதேச வாழ்வினில் பிரமித்து இளைத்து உயிர் அழியாதே ஒரு வழியாக நிலைத்திராத திரிபு உள்ள வாழ்க்கையில் பிரமித்து மயங்கி திகைத்து தளர்ச்சியுற்று அழிந்து போகாமல் ஆசா பயோதியை கடக்க விட்டதும் ஆசை என்கின்ற கடலை கடக்கும்படியாக தாண்டவிட்ட ஆற்றலை தந்ததையும் வாசா மகோசரத்திருத்து வித்ததும் வாக்குக்கு எட்டாத ஒரு நிலையிலே என்னை இருக்கும்படி வைத்து அருளியதையும் ஆ பாதனேன் மிக பிரசித்தி பெற்று இனிது மிகவும் கீழ்ப்பட்டவனான நான் மிக்க கீர்த்தியை பெற்று இனிமையுடன் உலகேழும் யானாக ஏழுலகில் உள்ளவரும் உள்ளவையும் நானே என்னும் அத்வைத நிலையை பெற்று நாம அற்புத திருப்புகழ் கீர்த்தி கொண்டதும் அற்புத வகையிலே அமைந்துள்ளதுமான திருப்புகழ் பாவை தேனூர ஓதி எத்திசை புறத்தினும் தேன் ஊரினை இனிமையுடன் பாடி எல்லா திசைகளிலும் திசைகளில் உள்ள எல்லா ஊர்களிலும் ஏடு ஏவு ராஜதத்தினை பணித்ததும் நான் எழுதி அனுப்பும் ஏடு கடிதமோ பாடலோ மரியாதையுடனும் அன்புடனும் போற்றப்படத்தக்க ராஜதத்தினை பெருமிதத்தை மேன்மையை பணித்ததும் எனக்கு அருளிச் செய்ததையும் தந்தருளியதையும் இடராழி ஏறாத மாமலத்ரய குணத்ரய துன்பக் கடலினின்றும் கரையேற முடியாத மாமலத்ரய பெரிய ஆணவம் கன்மம் மாயை எனப்படும் மும்மலங்களும் குணத்ரயம் தத்துவம் ராஜதம் தாமதம் என்று மூவகை குணங்களும் நானா விகார புர்புத பிறப்பற பலவிதமான விகாரங்களும் கலக்கங்களும் காமம் குரோதம் லோபம் மோகம் மதம் ஆச்சரியம் இடும்பு அசூயை எனப்படும் எண்வகைப்பட்ட துர்குணங்களும் கூடியதும் புர்புதம் நீர் முக்குள் நீர்க்குமிழி போல தோன்றி மறையும் தன்மை உள்ளதுமான பிறப்பு நீங்கும் வகைக்கு ஏது ஏமமாய் எனக்கு அனுகிரகித்ததும் மறவேனே. இன்பமான நிகழ்ச்சியாக இன்பம் தருவதான வரமதாக எனக்கு அனுகிரகித்ததையும் நான் மறக்க மாட்டேன். மா நாக நான் வலுப்புற துவக்கி பெரிய வாசுகி என்னும் பாம்பாகிய நான் கயிற்றை வலுப்புற துவக்கி பலமாக கட்டியுள்ள ஒரு ஓர் மாமேரு பூதல தனு பிடித்து, ஒப்பற்ற மகாமேரு பூதல தனு மலையாகிய வில்லை பிடித்து, ஒரு மாலாய வாளியை தொடுத்து, ஒப்பற்ற திருமாலாகிய வாளியை அம்பை தொடுத்து செலுத்தி, அரக்கரில் ஒரு மூவர் மாளாது, திரிபுரத்திலே இருந்த அசுரர்களிலே ஒரு மூன்று பேர் மாத்திரம் மாளாமல் இறந்து போகாமல், பாதக புற திரயத்தவர் பாபச்செயலில் ஈடுபட்டிருந்த புறத்திரயத்தவர் முப்புறத்து அசுரர்கள் தூளாகவே முதல் சிரித்த வித்தகர் எரிபட்டு பொடியாக விழ முதல் முன்பு சிரித்த வித்தகர் புன்சிரிப்பு சிரித்த பேரறிஞராம் சிவபெருமானது வாழ்வே செல்வமே. வலாரி பெற்றெடுத்த தேவேந்திரன் பெற்றெடுத்த அடைத்து வளர்ந்த கற்பக வனமேவும் கற்பகத்தோப்பு மேவும் உள்ள தே நாயகா என துதித்த தேசத்துக்கு பொன்னுலகுக்கு நாயகனே தலைவனே என்று போற்றி உத்தம மேலானவர்களான தேவர்கள் வானாடர் வாழ தேவர்கள் வாழ விக்கிரம திருக்கழல் சேராத சூரனை துணித்து அடக்கிய பராக்கிரமம் பொருந்திய உனது திருவடியை சிந்தித்து போற்றாத சூரனை வெட்டி அடக்கி வரை மோதி அந்த கிரௌஞ்சமலையை மோதி சேராய சோரி புக்கு அளக்கர் திட்டெழ சேறு போன்ற ரத்தம் பாய்வதால் கடலும் திட்டு எழ திடர் மலைமேடு போல எழ மாறா நிசாச்சர குலத்தை இப்படி சீராவினால் அறுத்து அறுத்து ஒதுக்கிய பெருமாளே. அசுரர் கூட்டத்தை இப்படி உடைவாளால் அறுத்து அறுத்து துண்டு துண்டாக அறுத்து ஒதுக்கி தள்ளின பெருமாளே எனக்கு அனுகிரகித்ததும் மறவேனே.
முருகாசரணம். வேலும் மயிலும் சேவலும் துணை. ஆனாத ஞான என துவங்கும் பொது திருப்புகழை கேட்டோம். குகஸ்ரீ ரசபதி ஐயா அவர்கள் வழங்கிய விரிவுரையை பார்ப்போம். முப்புறத்தின் தலைவர் மூவர் புனித சிவத்தை அவர்கள் பூஜிக்கும் தொழிலினர். அதனால் அரசு நிர்வாகத்தை அரக்கர் ஏற்றனர். இரக்கமற்ற அவர்களால் எங்கும் அக்கிரமங்கள் எழுந்தன. மன்னர் மருண்டனர், விண்ணவர் வெருண்டனர், பாதளர் பதைத்தனர். அறிந்து சிவனார் எழுந்தார். வேர்களால் நிலம் தாங்கும் மேருமலை வன்மை வில்லாகி வளைந்தது. வாசுகி நாணானார், அரிபரந்தாமர் அம்பானார். அக்கணையும் வில்லும் கை கொண்ட புனித இறைவர் பூமியாகிய தேரில் புறப்பட்டார். வில்லான நாணான அம்பான எங்களால் தான் அழியப் போகிறது முப்புறம் என்று எண்ணி ஒவ்வொருவரும் இருமாந்தனர். அவர்கள் நினைவை சிவனார் அறிந்தார். முப்புறங்களை நோக்கி முறுவலித்தார். சிரிப்பில் நெருப்பு சிதறியது. அரை நொடியில் முப்புறங்கள் அழிந்தன. சதிசெய் அவுணர்கள் சாம்பலாயினர். அந்நிலையிலும் அவுண அதிபர்கள் எழுந்திலர். இறை வழிபாட்டிலேயே இருந்தனர். அவர்களின் தவக்கனல் சிவக்கனல் வெம்மையை தணித்தது. அதன்பின் சிறந்த அம்மூவரும் சிவகணராயினர். இது சிவ பாரம்பரிய செய்தி.
நினைத்தவைகளை கற்பகம் நிறைவேற்றும். அக்கற்பகத்தருக்கள் எங்கும் மண்ணில் இருக்கின்றன. கனிவோடு இந்திரன் அவைகளை காப்பாற்றுகின்றான். தேவர்கள் வாழும் அந்த தேசம் தேவலோகம் எனப்பெறும். பயனான கற்பக மலர்கள் தேவர்கள் பரனை அர்ச்சிக்க பயன்படுகின்றன. இதனால் புண்ணியர்கள் தங்கும் அப்பொன்னுலகம் குமரா வளர்விக்கும் உனது அருள் நோக்கில் வாழ்கிறது. அந்த அருமையை அறிந்து சிரித்த வித்தகர் வாழ்வே கற்பக வனமேவும் தேம் நாயகா என்று துதித்து அருமை வானவர் உம்மிடம் அடைக்கலம் அடைகின்றனர். வாழ்த்தும் வானவர் வாழ்வு பெற என்றும் திருவுளத்தில் எண்ணுவீர். விக்கிரம திருவடிகளை தியானிப்பவர்கள் விக்கிரமர் என்றாவார். அவைகளை மறந்தவர் அக்கிரமர் என்றாகி ஆரவாரம் எழுப்புவர். அருள் நெறிக்கு புறம்பான சூரபத்மன் ஆதியவரால் அமரருக்கு வாழ்வு இல்லை. அது கருதி இரண்டு உயிர் ஓர் உடலாக இருந்த சூரபதுமனை இரு கூறாக்கினீர். ஒரு பாதி மயிலாக மறுபாதி சேவலாக அவைகளை ஊர்தியும் கொடியுமாக மடக்கி அடக்கினீர். ஆணவ சூரனை மறைத்த மாயாமலையையும் கிரௌஞ்சத்தையும் தவிடுபொடியாக்கினீர். 1008 அண்டங்களின் அமரர்களை அடக்கி ஆண்ட அவுணர் அனைவரையும் சீரா என்னும் திருக்கை வாளால் சிதைத்தீர். அரக்கரை அழித்து அமரரை காத்தவர் சிவபெருமான். அச்சிவம் அளித்த சேயாகி அவுணரை அழித்து அமரருக்கு அருளிய பெருமித செல்வப் பொருளே. அறக்கீரையின் குணம் யாது? முளைக்கீரை என்ன செய்யும்? நெய்யை உருக்குவது ஏன்? மோரை பெருக்குவது எதற்கு? சந்திர ஒளியால் சார் பயன் யாது? காலை பகல் மாலை வெயில் படலாமா? படுவதால் வியாதி விளையும். இவை முதலிய பல செய்திகளை நூல்கள் கூறும். அவைகளை கற்றறிவோம் அல்லது கேட்டறிவோம். அறிந்தவைகளை சோதித்து அனுபவமும் பெறுவோம். இதுதான் புத்தி எனப்பெறும். சாஸ்திர பாஷையில் இவைகள் பாச ஞானம் எனப்பெறும். இது இரவலாக பெற்ற அறிவு என்பார். இவைகளுக்கு அயலானது பசு ஞானம். இது ஆன்மாவின் சொந்த அறிவு. இரவல் அறிவை விட சொந்த மதிப்புக்கு சுதந்திரம் அதிகம். எனினும் இந்த அறிவு தடித்தது. தடிப்பில் விளைவது தடுமாற்றம். இதன் வழியே இடரடைந்தவர் அளவிலர். இதன் பெயர் ஞான புத்தி. இதை பசு ஞானம் என்றும் பகர்வார்கள். கற்ற அறிவையும் கேள்வி வழி பெற்ற அறிவையும் சொந்த அறிவையும் சத்கர்மத்தில் ஈடுபடுத்தி வரதகுமரா நின்னை வழிபட்டு தஞ்சம் தஞ்சம் சிறியேன் மதி கொஞ்சம் கொஞ்சம் துறையே அருள் என்று ஏத்தி போற்றி எரிஞ்சுதல் செய்தால் பரம அருளோடு நீர் வாலிப்பது பதிஞானம். ஏற்றத்தாழ்வு எய்தாமல் என்றும் ஒரு படியதாயிருக்கும் அந்த அருள் அறிவு ஆனாது ஞான புத்தி என்று அறியப்பெறும். முதன் முதலாக அதை அருளிய உமது பேரருளை என்றும் மறக்க முடிவது இல்லையே. ஆனாத ஞான புத்தியை அருளி அதன் பிறகு வித்தக நூல் நுட்பங்களை விளங்க வைத்த அருளை என்றும் எளியேன் மறவேன் பெருமா. வாழ்க்கையா இது? தொட்ட இடமெல்லாம் ஓட்டும் அறிவே வர வர கரைந்து தேய்ந்து கரைந்து விடும். என்ன வேதனை! பாடுபட்ட பணம் பையை நிறைத்தது, எடுக்க கனமாயிருந்தது. அது கண்டு மனம் இருமாந்தது. விறுவிறுத்து செலவினங்கள் விளைந்தன. வர வர பை லேசாயது. இறுதியில் ஒன்றுமில்லை. ஏமாந்து போகிறது இதயம். அழகு என்று எதையும் உணர்வு அணுகுகிறது. ஆனால் வளர்ந்த அழகு வளர்ந்து சுருண்டு விடுகிறது.
துள்ளித்திரிந்த காலம் ஒன்று. முன்னேற முடியாமல் முழு உறக்கம் வராமல் சிறக்க உண்டது ஜீரணிக்காமல் ஒடுங்கி முடங்கும் உடல் நமது. வீணாகும் வாழ்க்கையில் போலி வெளிச்சம்தானே பொங்குகிறது. தோற்றம் கண்டோம், மாற்றம் அறிந்தோம். இறுதியில் சங்கு ஒலிக்கின்றது. இந்த கன்றாவி வாழ்வில் ஒருவரை ஒருவர் ஏய்ப்பது போல தம்மை தாமே ஏமாற்றிக் கொள்ளும் செய்தியை எவரிடம் சொல்லி ஆற்றுவது? இந்த ஆதேச வாழ்வில் எத்தனை பிரமை! மயங்கும் இந்த மதிகெட்ட சூழ்நிலையில் இளைப்புத்தான் கண்ட பலன். முயல்வுகளால் விரயமாகிறது மூச்சு. கண்டதையெல்லாம் காணித்து அந்த ஆசைக்கடலில் ஆழ்வது அல்ல வாழ்வு. இதை பார், இதை காண், உன்னை நீ உணர் என்று சாரஹீன சாகரத்தை தாண்டுமாறு செய்த உமது தன்னருளை என்றும் மறவேன் இறைவா. சொல்லால் சொல்லிக் காட்ட இயலாத என்றும் சுழன்று வரும் மனமும் கண்டறியாத மோனப் பரவெளி வாசாமகோசரம் எனப்பெறும். தற்பர சிற்பர அத்தனியிடத்தில் இடி என்னையும் பொருளாக்கி இருத்தினே. அந்த கருணையை அத்தா அடியேன் என்றும் மறவேனே. அடியேன் மிகவும் கிஞ்சித்ஞன். அற்ப அறிவும் அற்ப தொழிலும் உடைய எனக்கு எல்லா வகையாலும் அப்பெயர் பொருந்தி உள்ளது. அங்கனம் கீழ்த்தரமாய் இருந்த என்னை கந்தர் அனுபூதி பெற்று கந்தர் அனுபூதி சொன்ன எந்தை என்று எவரும் ஏத்தி போற்றும் ஏற்றமளித்த உமது பேரருளை மறக்க முடியுமா தேவா? எண்ஜான் உடல் 5.5 அடி உயரம், இவ்வளவுதானா நீ? பரந்த நோக்கோடு பார், அனைத்தையும் பார் என்று பணித்தீர். இது என்ன அதிசயம்! உலகில் வாழும் உயர் திணை அக்ரணை யாவும் நான் தானா? எங்கும் என்னையே அல்லவா காண்கின்றேன். எப்பொருளும் என்மயமாய் இருக்கின்றதே. உலகம் ஏழும் யானாக மகாவாக்கிய அனுபவத்தை காட்டிய உமது பேரருள் செயலை மறவேன் அரசே என்று மறக்கவே மாட்டேன். உயர்ந்த சந்த திருப்புகழை நானா ஓதினேன்? ஊனெல்லாம் தோலெல்லாம் ஊறும் உதிரமெல்லாம் என்பெல்லாம் என்பினுள் துளையெல்லாம் பாகாய் உருகும்படி தேன் போல இனிக்க நீர் உள்ளிருந்து ஓதுவித்த கருணையை ஒரு நாளும் மறவேன் இவ்வெளியேன். இவைகளை ஓதுங்கள் உய்யலாம், வாழ இதுதான் வழி என்று நாடு முழுவதும் உணர்த்தினேன். அதை உடனே ஏற்று உரிமையோடு நாடு முழுவதும் திருப்புகழ் ஓதுகிறது, ஓதி உய்தி பெறுகிறது. இந்த ராஜதத்தை அருளியது நீர்தானே, அடியேன் இதனை மறக்க இயலுமோ? அநியாய தடிப்பு அளிப்பது ஆணவம், மாய்மலம் செய்து மயக்கியது மாயை, கால் தட்டி விழ வைக்கிறது கர்மம். மோசமான இப்படி மோதும் மலம் மூன்றும் மலத்திரயம் எனப்பெறும். இருமாந்து பேசி செயலில் இறங்க வைக்கிறது ராஜசம். அட சரிதான் போ என்று அலட்சியப்படுத்தி சோம்பலின் நித்திரையில் சொக்க வைக்கிறது தாமசம். ஞானியர் ஆடும் திருக்கூத்தோடு நானும் ஆடுவேன் என்று நல்லவன் போல் நடிக்க வைக்கிறது சாத்வீகம். அந்த குணத்திரயங்களின் கூத்து கொஞ்சம் நஞ்சம் அல்லவே. இடர்கடலில் இருந்து கரையேறாதபடி மலத்திரயங்கள் மல்லாடுகின்றன, குணத்திரயங்கள் குதிபோடுகின்றன. இவைகளால் என்றும் துன்பம், எதனிலும் வேதனை. இதுதான் உலகம். சார்ந்த மலச்சார்பால் குண உறவால் குட்டை நெட்டை சிவப்பு கருப்பு ஆண் பெண் இவைகளுடன் குலவேதம், மொழிச்சண்டைகள், சமய சச்சரவு செய்யும் அளவிலா விகார பிறப்புகள் நீர்மேல் குமிழி போல் நிறைகின்றன. தப்பு தாளமிட்டு தளதளக்கின்றன. உடைகிறது வாழ்நாள், ஒழிகிறது சரிதை. இப்படி எத்தனை தரம் பிறப்பது, மினுக்கி குலுக்கி இறப்பது. இந்தா பார், இங்கே வா என அழைத்து காரண இன்பமாய் என்னில் நீர் கலந்து இருந்ததை கருதுகிறேன் துரையே. இப்படி ஏது ஹேமமாய் எனக்கு அனுகிரகித்ததும் நினைக்கவே நெஞ்சம் நெகிழ்கிறதே.
ஆனாத ஞான புத்தி அனுகிரகித்ததும், நூல்களில் கருத்து அளித்ததும், ஆசா பயோதியை கடக்க விட்டதும், வாசாம கோஷரத்தில் இருத்து வித்ததும், பிரசித்தி பெற்றதும், உலகேழும் யானாகிரத்திலே அருளியதும், திருப்புகழ் தேனூர ஓதுவித்ததும், திருப்புகழை எவரும் ஓதப் பணித்ததும், பிறப்பற காரண இன்பமயமாய் என்னில் நீர் கலந்ததுமான வரலாற்று அனுபவங்களை ஒரு நாளும் மறவேன் மறவேன் என்று வீறிட்டு கூறி விளம்பியபடி ஒவ்வொரு பகுதியும் விரித்து விளக்கினால் இந்த திருப்புகழே ஒரு நூலாக விரியும். ஆதலின் ஓரளவு செய்தி உரையில் குறிக்கப்பெறுகிறது. அருணகிரிநாதர் இயற்றிய நூல்களை ஓதுவோம், உய்யலாம். வாழ இதுதான் வழி என்று நாடு முழுவதும் உணர்த்தியதை உடனே ஏற்று உரிமையோடு திருப்புகழை ஓதி உணர்ந்து யாம் பெற்று பேறு பெருக இவ்வையகம் என்று நாடு முழுவதும் திருப்புகழை பரப்பிக் கொண்டிருக்கிறோம், ஓதி உய்வு பெற்றுக் கொண்டிருக்கிறோம். இந்த ராஜதத்தை முருகப்பெருமான் அருளால் அருணகிரி பெருமான் மகிழ்ந்து நமக்கு அருளிக் கொண்டிருக்கிறார். வாழ்க திருப்புகழ் வளம். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.